கட்டக்காளி மாடுகளாக பல மாடுகளும் காணப்படுவதால், அதனோடு இந்த மக்கள் செறிவு குறைவாக இருப்பதனாலும்.
இப்போ இந்த நீங்கள் சொல்கிறீங்க நாட்டின் பொருளாதாரத்தில் வந்து உங்களோட தீவகத்தில் இருந்து போகிற அந்த பால் இந்த இது வந்து ஒத்துழைப்பு வழங்குதுண்டு. அதே சமயத்தில் நீங்கள் இதுக்கான என்ன சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இந்த மாடுகள் திருடு போடுறது தொடர்பு?
எப்படி ஒரு மாட்டை இறைச்சி ஆக்கணும் எல்லாம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு சட்ட நடைமுறையும் இல்லாமல் அந்த இறைச்சி யாழ்ப்பாணத்துக்கு தான் சந்தைப்படுத்தப்பட்டிருக்கலாம்.
எமது வாழ்வாதாரமாக நாங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பத்திலிருந்து சகலரும் வந்து மாடுகளை வளர்த்துத்தான் நாங்கள் வாழ்வாதாரங்களை ஈட்டி வருகின்றோம். இந்த பொருளாதார நெருக்கடியிலும் கூட
இங்குள்ள மக்களின் அடிப்படை வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த கால்நடை வளர்ப்பு தொழில் என்பது காலங்காலமாக திருடப்பட்டு வருகின்றது. திருடர்களால் இறைச்சியாக்குதல், கடத்துதல்.
ஐபிசி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் நின்று கொண்டிருக்கும் இந்த பகுதி வந்து Velanai பிரதேச சபைக்கு முன்பாகத்தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். Velanai பகுதியிலே அண்மை காலமாக Velanai மட்டுமின்றி தீவக பகுதியிலே மாடுகள் திருடு போகும் சம்பவம் வந்து அதிகளவாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மாடுகள் வந்து வாழ்வாதாரத்தை மையமாக கொண்டு செய்யும் பெண்களுடைய முக்கியத்துவமான குடும்பங்கள், பெண்கள் தலைமைத்துவ குடும்பங்கள் வந்து அதிகளவாக பாதிக்கப்பட்டு இந்த மாடுகள் திருடு போவதால் அதிகளவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக இந்த Velanai மக்கள் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இது வந்து தீவகம் தெற்கு கால்நடை வளர்ப்போர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட எமது இந்த போராட்டம் வந்து உண்மையிலேயே ஆரோக்கியமானதாக அமைய வேண்டும். ஏனென்றால் எமது வாழ்வாதாரமாக நாங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பத்திலிருந்து சகலரும் வந்து மாடுகளை வளர்த்துத்தான் நாங்கள் வாழ்வாதாரங்களை ஈட்டி வருகின்றோம். இந்த பொருளாதார நெருக்கடியிலும் கூட அந்த வகையில் அண்மையில் எங்களுக்கு அண்மையில் 2 நாட்களுக்கு முன்னர் கூட வளர்க்கப்பட்ட மாடுகள் வந்து உண்மையாகவே இறைச்சிக்கு அடிக்கப்பட்டிருக்கு. அது நாங்கள் நேரே கண்கொண்டு பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களது பசு வதைகளை தடுப்பதற்காகவும் எமது வாழ்வாதாரத்தை மோசமாக திருடர்கள் திருடிக்கொண்டு செல்கிறார்கள். அது உள்ளூர் திருடர்களோ இல்லை வெளியிலிருந்து வந்து திருடுகிறார்களோ எங்களுக்கு அது தெரியவில்லை. உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுவரை காலமும் போலீசாரும் அதற்கு எமக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகின்றனர். அதனை தொடர்ந்தும் அவர்கள் கண்காணித்து தொடர்ந்து எமது வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த போராட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பண்ணையாளர்களுக்கும் இந்த இடத்துல நானும் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் அனைவருமே இதுதான் ஒரு எமது வாழ்வாதாரமாக, இது ஒரு தொழிலாகவும் பிரதான தொழிலாகவும் உப தொழிலாகவும், அதாவது ஒரு சப் தொழிலாகவும் இதை செய்து வருகின்றனர். அந்த வகையில் எமது வாழ்வாதாரத்தில் அடிமடியில் கை வைக்காமல் எமக்கான பாதுகாப்பும் எமக்கான வாழ்வாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இந்த இடத்தில் நாங்கள் இந்த கவனீர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
தீவகத்திலே மிகப்பெரிய அளவிலே கால்நடை களவுகள் இருக்கின்றன. அதிலே தீவகத்திலே கட்டாக்காலி மாடுகள், வளர்ப்பு மாடுகள் என்ற இரண்டு வகையான மாடுகள் இருக்கின்றன. கட்டாக்காலி மாடுகளை பொறுத்தவரை 1990ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிறகு இடப்பெயர்வு பிற்பாடு விட்டுச் செல்லப்பட்ட மாடுகள் அவை திருடர்களால் திருடப்பட்டு வந்திருக்கின்றன. கடந்த காலங்களிலே அவை பல்கி பெரிய ஒரு 30,000க்கு மேற்பட்ட மாடுகள் இன்று வரைக்கும் திருடப்பட்டிருக்கும். அதே நேரம் அது அழிவடைஞ்சு செல்கின்ற நிலையில் இப்போது 500க்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும். அதைவிட வளர்ப்பு மாடுகள் வந்து 425 பதிவு செய்யப்பட்ட பண்ணையாளர்கள் இருக்கிறார்கள். 1958ஆம் ஆண்டு 29ஆம் இலக்க விலங்கு சட்டத்தின் பதிவு செய்யப்பட்ட பண்ணையாளர்கள் இருக்கிறார்கள். அதை விட 700க்கு மேற்பட்ட கறவை பசுக்கள், 2000 வரையான மாடுகள், 4500 ஆடுகள் தீவகத்திலே இருக்கின்றன. இங்குள்ள மக்களின் அடிப்படை வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த கால்நடை வளர்ப்பு தொழில் என்பது காலங்காலமாக திருடப்பட்டு வருகின்றது. திருடர்களால் இறைச்சியாக்குதல், கடத்துதல், சட்டவிரோதமாக கொலை செய்து இறைச்சியாக்குகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கான உரிய நடவடிக்கைகள் என்பது மிக கடந்த காலங்களிலே பெரிய அளவில் இருந்ததில்லை. ஆனால் இப்போது கொஞ்சம் நடவடிக்கைகள் எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதுக்கு முதலிலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனை விட இந்த கால்நடை களவுகள் என்பது நாட்டின் பொருளாதாரத்தின் மக்களின் வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 40% இருக்கக்கூடிய மொத்த உள்நாட்டு பால் உற்பத்திக்கு தீவகத்திலிருந்து 2000 லிட்டருக்கு மேற்பட்ட பாலை அனுப்புகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அதே நேரம் வாழ்வாதார பாதிப்பு என்பது இந்த அழிக்கப்படும் போது பண்ணையாளர்களுக்கும் பாதிப்பு, நாட்டுக்கும் பாதிப்பு. நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரம் இல்லாமல் போகின்றது, நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய போசனை, அதாவது பால் மூலம் கிடைக்கக்கூடிய போசனை இல்லாமல் போகின்றது. ஒரு பசு கொல்லப்படும் போது அதன் 20க்கு மேற்பட்ட சந்ததி இல்லாமல் போகும். அதே நேரம் ஒரு பண்ணையாளனுக்கு 3 லட்சம் வரையான நட்டம் ஏற்படுகின்றது. இதுவரை அதுக்கான எந்த நட்ட ஈடுகளோ இழப்பீடுகளோ பண்ணையாளன் பெற்றுக்கொண்டது இல்லை. அப்போ இனிவரும் காலத்தில் இந்த சட்டவிரோதமாக நடக்கிற கால்நடை களவுகள், கடத்தல்கள், இறைச்சியாக்குற செயற்பாடுகள் முற்று முழுதாக கட்டுப்படுத்த வேண்டும். இங்கே நடக்கிற கட்டுப்படுத்தி எங்களுடைய பண்ணையாளர் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும். அதே நேரம் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட அனைத்து தரப்பினரும் முன்வர வேணும். பொதுவாக இந்த அண்மையில் 2-3 நாட்களுக்கு முதல் 3க்கு மேற்பட்ட வளர்ப்பு பசுக்கள், 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான வளர்ப்பு பசுக்கள் Velanai யில் உப்புக்குள பகுதியில் இறைச்சியாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட நேரத்தை எடுத்து அதை மிகவும் செலவழித்து, நேரம் செலவழித்து வடிவெடுத்து அப்படி 300-400 கிலோவுக்கு மேற்பட்ட இறைச்சி போயிருக்கின்றது. அப்போ அந்த சட்ட ரீதியற்ற முறையில் ஒரு விஷயம் நடக்குது. அதை விட சுகாதாரமற்ற முறையில் இறைச்சியாக்கப்பட்டிருக்கு. அப்போ இலங்கையில் 1958ஆம் ஆண்டு 29ஆம் இலக்க விலங்கு சட்டம் இருக்குது. எப்படி ஒரு மாட்டை இறைச்சி ஆக்கணும் எல்லாம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு சட்ட நடைமுறையும் இல்லாமல் அந்த இறைச்சி யாழ்ப்பாணத்துக்கு தான் சந்தைப்படுத்தப்பட்டிருக்கலாம். இப்படி நாளாந்தான் நடந்துட்டு இருக்கு. இதால் மக்களுக்கும் ஆரோக்கியம் இல்லாத உணவு கிடைக்குது, பண்ணையாளரும் பாதிக்கப்படுகின. எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற வளங்கள் எங்களோட தீவகத்தின் சொத்தாக இருக்கக்கூடியது ஒரு கால்நடை, அது இல்லாமல் போகுது. அதனை பாதுகாக்க அனைத்து தரப்பினரும் உடனடியாக முன்வரணும். இதில் வந்து அண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூட எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு உறுதிமொழி தந்திருந்தார். தொடர்ந்து எங்களுக்கு போலீசார் மற்றது பிரதேச செயலகம், பிரதேச சபை எல்லா தரப்பினர்களும் பூர்ண ஒத்துழைப்பு தந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த எங்களுடைய இது எங்களுக்காக வேண்டி முயற்சிகள் எடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த நீங்கள் சொல்கிறீங்க நாட்டின் பொருளாதாரத்தில் வந்து உங்களோட தீவகத்தில் இருந்து போகிற அந்த பால் இந்த இது வந்து ஒத்துழைப்பு வழங்குதுண்டு. அதே சமயத்தில் நீங்கள் இதுக்கான என்ன சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இந்த மாடுகள் திருடு போடுறது தொடர்பாக?
இது தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர், அதைவிட இலங்கையின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், போலீஸ் உயர் அதிகாரிகள், அனைத்து தரப்பு யாழ் ஊடக அமையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு, இவ்வாறு பல செயற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இதிலே நாங்கள் சட்டம் ஒழுங்குகளை நிலைநாட்டுவதன் மூலம் மட்டுமே இதற்கு தீர்வு காண முடியும். நாங்கள் எங்களுக்கு 1958ஆம் ஆண்டு 29ஆம் இலக்க விலங்கு சட்டம் என்பது எங்களுக்கு மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இந்த சட்டத்தை கால்நடை இறைச்சியாக்குதல் விடயத்திலே நடைமுறைப்படுத்தினால் ஒவ்வொரு பண்ணையாளனுக்கும் மாடுக்கு காதுபட்டி இருக்கும். அதே நேரம் ஒரு மாட்டுக்கு புத்தகம் இருக்கும். சட்ட 1958ஆம் ஆண்டு 29ஆம் இலக்க விலங்கு சட்டத்திலே பதிவு செய்யப்பட்ட புத்தகம் இருக்கும். எல்லா பண்ணையாளரும் பதிவு செய்யப்பட்ட பண்ணையாளர்கள். அப்போ அந்த சட்ட நடைமுறைகளை தீவகத்தில் மட்டும் பின்பற்றக்கூடாது, யாழ்ப்பாணம் முழுவதும் பின்பற்றணும். பின்பற்றினால் இறைச்சியாக்குற விடயத்தில் வந்து சட்ட ரீதியற்ற இறைச்சிகள் வந்து சந்தைக்குள்ளே வராது. இந்த நடைமுறை தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இல்லாமல் இருக்கின்றது. 1958ஆம் ஆண்டு 29ஆம் இலக்க விலங்கு சட்டம் பண்ணையாளருக்கு மட்டும்தான் மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இறைச்சியாக்குதல் விடயத்திலே அந்த சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்படுவதில்லை.
இந்த பகுதியில் மாடுகள் திருடு போடுறத நீங்கள் யாருன்னு கண்டறிந்திருக்கீங்க? இந்த பகுதியை சேர்ந்தவர்களா, இல்லை வெளி மாவட்டத்திலிருந்து, இல்லை வெளி இடங்கள்ல இருந்து வந்து செய்யக்கூடியவர்களா? நீங்கள் அதை பற்றி கண்டறிந்திருக்கிறீங்களா?
வணக்கம். இந்த தீவகத்தை பொறுத்த அளவில் தீவகம் முழுவதும் புங்குடுதீவு, மண்டதீவு எல்லா இடமும் இரவு நேரத்தில் இந்த களவுகள் அதிகமாக போய்கொண்டிருக்கு. கடல் வழியாகவும் போகின்றது, வாகனம் வழியாகவும் போய்கொண்டிருக்கின்றது. நான் இவ்வளோ காலமும் கண்டு இதை நாங்கள் எல்லாருக்கும் அறிவித்து அவர்கள் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போ வந்திருக்கிற போலீஸ் அதிகாரி கடும் மோசமாக இந்த நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார். அவர்களுக்கு நாங்கள் போதிய ஒத்துழைப்பு கொடுப்போம். மற்றது பண்ணையாளர்கிட்ட நிற்கிற மாடுகள் ஒவ்வொன்றின் விலை 5 லட்சம் 4 லட்சம். அது ஒன்றை நாங்கள் இழந்தோம் என்று சொன்னால் எங்கள் வாழ்வாதாரம் சரி அரிவாசியாக கீழே போயிடும். நாங்கள் இதை விட மேலதிகமாக நாங்கள் சொல்ல விரும்புகிறோம் என்று சொன்னால் இந்த மூன்று விதமாக இங்கே செய்கிறார்கள். ஒன்று உயிராக கொண்டு போகிறார்கள், அடுத்தது இறைச்சியாக்கப்பட்டு வாகனத்தில் கடல் வழியாக கொண்டு போகிறார்கள். குறிப்பான கடல் வழி வந்து Allaipeddy முனை, அராலி சந்தி இதனூடாக அங்கால கடத்தி கொண்டு போகிறார்கள்.
இந்த ஊரில் ஊராத்துறையில் இப்போ அதிகாரியாக இருக்கிற போலீஸ்காரனுக்கு மிகவும் நான் நன்றியை சொல்ல வேண்டி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த மாதம் இதுவரையில் ஒரு களவோ குடிபோதையில் ஒரு 100 பேருக்கு மேலே பிடிச்சிருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. மேலும் இதை செய்து எங்களோட ஊரை முன்னேற்றுவேர் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த பொண்கள் வாழ்வாதாரத்தில் இது முக்கிய பங்களிக்கின்றது இந்த பண்ணை. தற்போது ஆரம்பத்தில் நாங்கள் 100-200 லிட்டர் கொடுத்தாங்க. இங்கே இப்போ 1500 லிட்டர் போய்கொண்டிருக்கு தீவகத்திலிருந்து. என்று சொன்னால் இந்த பண்ணையாளர் கடும் முயற்சி. இதை நீங்கள் எங்களுக்கு எங்கள் சார்பில், பண்ணையாளர் சார்பில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இதை நேர்மையாக இந்த கள்ளர்களை பிடித்து பப்ளிக் படுத்தினா எங்கள் மிகவும் நன்றியாக இருக்கும். நாங்கள் இங்கே வளர்க்கும்போது இப்படி ஒரு களவு நடக்கும்போது நாங்கள் அவர்களை பின்தொடர்ந்து போய்கொண்டிருக்கின்றோம். இந்த கிராமத்தில் ஒரு கிராமம் Allaipeddy என்று சொல்லி இருக்கின்றது. பேர் போன மாட்டு களவுக்காரர் அங்கே தான் இருக்கிறார்கள். பல்சர் மோட்டார் சைக்கிள், வேறு சில வாகனங்கள், கத்திகள், பொல்லுகள் கொண்டு வந்து மோட்டார் சைக்கிளே கடத்தி கொண்டு போகிறார்கள். இதை நாங்கள் காலங்காலமாக கண்டிருக்கிறோம், பிடிச்சி கொடுத்துருக்குறோம். அந்த நேரம் எங்களோட போலீஸ்காரன் நடவடிக்கை எடுத்தும் அவர்கள் விட்டுட்டார்கள். இப்போ உள்ள அதிகாரிகளுடைய பெயர் எனக்கு தெரியவில்லை. கிராமம் கிராமமாக ஒவ்வொரு ஒரு கள்ளர், இந்த கள்ளருக்கு சேர்மதியான ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக விதானம் மூலமோ என்ன மூலமோ கண்டுபிடிச்சி விசாரணை செய்து இந்த களவை ஒரு 2 மாதத்துக்குள்ளே உடனடியாக நிறுத்துமாறு எங்களோட பொலிசுமா அதிபரை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த Allaipeddy என்ற இடம் கடலாலயம் போகலாம். மற்றது அவர்கள் அங்கே கூடுதலாக இந்த மாட்டு பாவனை, இறைச்சி பாவனை கூடுதலாக இருக்கின்றது. அடுத்த கட்டமாக வாகனத்தில் மண்டதீவை பார்த்துட்டு செல்கிறார்கள். இது காலங்காலமாக இப்போ ஒரு 3 வருஷ காலமாக நடந்து கொண்டே இருக்கின்றது. எவர்கள் கூடிய நடவடிக்கை எடுக்கவில்லை. முந்தின காலத்தில் ஒரு 10 மாதத்துக்கு முதல்ல நீதவான் மூலம் அறியப்படுத்தி நல்ல தண்டனை கொடுத்தார். அந்த நீதவான் சச்சலாக இடம் மாறிவிட்டார். இப்போ இருக்கிற நீதிமன்றமும் போலீஸும் சேர்ந்து இந்த களவை நிறுத்தினா இந்த வாழ்வாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஒன்றை காணக்கூடியதாக இருக்கின்றது.
தீவகத்திலே பிரதான தொழிலாக கால்நடை வளர்ப்பு இருக்கின்றது. அன்னளவாக இந்த புங்குடுதீவு இடப்பெயர்வின் பின்னர் 1991ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த கால்நடைகள் வந்து திருடப்படுவது மிகவும் அதிகமாக இருக்கிற காரணம் கட்டக்காளி மாடுகளாக பல மாடுகளும் காணப்படுவதால், அதனோடு இந்த மக்கள் செறிவு குறைவாக இருப்பதனாலும் இங்கு கால்நடை வளர்ப்பாக தொழிலாக கொண்டு செய்பவர்களுக்கு மிகவும் ஒரு பாதகமான இடமாக காணப்படுவதன் காரணம் இந்த மக்கள் செறிவு குறைவாக இருப்பதும் அதே போன்று பாதுகாப்பு பிரச்சனைகளும் அதிகம் காணப்படுவதும் இதற்கான பிரதான காரணமாக காணப்படுகின்றது. எனவே இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்காக போலீசார் மண்டதீவு சோதனை சாவடியை வந்து நிரந்தர சோதனை சாவடியாக கொண்டு வர வேண்டிய ஒரு நிலப்பாடு இருக்கின்றது. அதனை போன்று நயினாதீவு புங்குடு நெடுந்தீவிலிருந்து வரும் இந்த களவுகளை தடுப்பதற்காக மடத்தோழி பகுதியிலே நிரந்தர ஒரு சோதனை சாவடியை கொண்டு வர வேண்டும் சொல்லி நீண்ட காலமாக பல முயற்சிகளை எடுத்திருக்கின்றோம். அதில் ஒரு அங்கமாக தீவிர சிவில் சமூகம் சார்பாக எடுத்து அந்த சோதனை சாவடிகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருந்தது. தற்பொழுது இந்த சோதனை சாவடி அகற்றப்பட்டதன் காரணமாக பின்னர் மிகவும் அதிகமான களவுகள் வெளியிடங்களிலிருந்து வருவார்கள். குறிப்பாக வட்டுக்கோட்டை மற்றும் யாழ் பகுதியின் கோப்பாய் ஏனைய பகுதியிலிருந்து வருவார்கள். அதே போன்று குருநகர் பகுதியிலிருந்து வருபவர்களும் அதிகமாக இந்த உள்ளூர் இங்கே வளர்ப்பு மாடுகளை கட்டக்காளி மாடுகளை விட அதிக விலை கூடிய பெறுமதி வாய்ந்த பால் தருகின்ற இந்த வளர்ப்பு மாடுகளை வெட்டி அதனை முழுமையாக இல்லாமல் அந்த மிகுதி பகுதியை களவோடு வெட்டிய பின்னர் நீர்த்தேக்கங்களில் நன்னீர் நீர்த்தேக்கங்களில் வீசி செல்வதனால் நீர்த்தேக்கங்களும் பாதிப்படைய அடைகின்றது. எனவே இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு உரிய தரப்பினர், குறிப்பாக போலீசார், அதே போன்று பிரதேச செயலகங்கள் மற்றும் ஏனைய அரச கால்நடை சார்ந்த அரசு அதிகாரிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து பிரதேச சபை மற்றும் பொதுமக்களும் இணைந்து இந்த மக்களுக்கான நிரந்தர பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதனோடு இந்த கால்நடை வளர்ப்பு இன்னொரு பகுதியாக பாதிக்கப்படுகின்றது. இந்த கால்நடைகளுக்கான வைத்தியர் பற்றாக்குறையும் காணப்படுகின்றது. இந்த பகுதியிலே Velanai பிரதேச சபை உட்பட்ட பகுதியிலே ஒரு வைத்தியர் தான் கால்நடைக்காக காணப்படுகின்றது. அதுவும் இந்த வைத்தியசாலையும் இந்த Velanai பகுதியில் மட்டும்தான் காணப்படுகின்றது. எனவே ஏனைய பகுதிகளாக தூர இடங்களில் காணப்படுகின்ற நயினாதீவு, புங்குடுதீவு, மண்டதீவு ஏனைய பிரதேசங்களுக்கு உடனடியாக வைத்திய அதுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான வைத்தியர்கள் உத்தியோகத்தர் இல்லாதன் காரணமாக அல்லது நடமாடும் சேவையை பழைய முன்னர் நடைமுறைப்படுத்தியிருந்தார்கள். தற்பொழுது அந்த நடைமுறைப்படுத்துவது இல்லை என்ற ரீதியிலே பல வளர்ப்பு கால்நடைகள் இறக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அதனோடு இந்த மழை காலங்களில் வெள்ளம் தேங்கிய இடமாக பல பகுதிகள் கால்நடை வளர்ப்பு செய்யப்படுகின்ற இடங்கள் மழை காலங்களில் வெள்ளம் தேங்குகிற இடமாக இருப்பதனால் அவற்றுக்கான ஒரு தீர்வையும் இவர்களுக்கான அந்த கட்டுற வசதிகள், அதை கால்நடைகளை வளர்ப்பதற்கான அந்த கொட்டகைகளை அமைத்து கொடுக்க வேண்டிய தேவையும் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. இவற்றை சிறப்பாக செய்வதனூடாக நமது கால்நடை வளர்ச்சியை ஏற்படுத்தி நமது தன்னிறைவு பொருளாதாரத்தை தக்க வைக்க முடியும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த பகுதியில் இருக்கிற இந்த கால்நடைகள் திருடு போகிற பிரச்சனையில் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இந்த பகுதியில் இருக்க கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் ஏற்பட்டால், அதிகளவான மழை காலங்களில் வெள்ளங்கள் தங்கி நின்று அதுகளுக்கு காயங்கள் அவ்வாறு ஏற்பட்டால், தொற்று நோய்கள் ஏற்பட்டால் இங்கு வைத்தியர் இல்லை என்ற ஒரு குறைபாடு இருக்கின்றது. ஒரு வைத்தியர் தான் இருக்கிறார், நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க என்ற ஒரு குறைபாடை முன்வைத்திருக்கிறாங்க.
வைத்தியருங்கிற முறையில் நான் என்னுடைய சேவை சரியான முறையில் வழங்கப்பட்டு தான் வருகிறேன். நான் இருக்கிறது உரும்பிராய். என்னென்றாலும் அந்த இரவு நேரங்களில் மற்றும் வைத்தியர்கள் அலுவலக நேரங்கள் மற்றது போயா நேரங்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் வந்து ஏழுமான அளவுக்கு என்ற சிகிச்சை செய்து கொண்டு தான் வாரேன். மற்றும்படி இந்த இப்படியான அழிவு காலங்களில் ஒரு வைத்தியரால் இப்படி எல்லா Velanai முழுக்க புங்குடுதீவு, நயினாதீவு எல்லாம் கவர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ அப்படியான காலகட்டங்களில் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி போதிய அளவு சிகிச்சைகளை வழங்கப்பட்டு வருகிறோம். இப்போ கடந்த காலங்களில் இப்போ இலவச மருத்துவ சேவைகள் நயினாதீவு, Velanai போன்ற பகுதிகளை நாங்கள் செய்து கூடுதலான ஆடு மாடுகள் இறக்கிறதை தடுத்த நாங்கள். மற்றும்படி சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டு வருகிறோம்.
இப்போ ஒரு வைத்தியராக நீங்கள் குறிப்பிடுங்க, இங்கே இந்த திருடு போகின்ற மாடுகள் திருடு போகின்றதுக்கான பிரதான காரணமாக என்ன அமைகின்றது? என்னென்னா சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றது. மாடுகள் வந்து அவர்களுடைய வீடு இரவையிலே மேய்ச்சல் நிலங்களிலிருந்து அழைத்து செல்லாமல் இப்போ ரோடுகள் அப்படியான இடங்களில் நிறுத்தப்பட்டு வைக்கின்றன என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக மாடுகளை கட்டி வளர்க்குறது பண்ணையாரோட கடமை. அதை தவிர மேற்கொண்டு இப்போ சில மாடுகள் மேய்ச்சலுக்கு கொண்டு போகும்போது இதுக்கென்று இருக்கிற அந்த களவாடப்படக்கூடிய ஆட்கள் வந்து பத்தை வழியே தடங்களை வச்சு மாடுகளை பிடிச்சி போட்டு பிறகு இரவு நேரங்களில் தான் களவாக வெட்டுறது. இது கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷம் 3 வருஷமாக கூடுதலாக நடந்து கொண்டு வருது. இப்போ இந்த கடந்த 2 வருஷ காலப்பகுதியில் ஒரு 200க்கும் மேலதிகமான மாடுகள் வெட்டப்பட்டு வருகின்றது. இப்போ காலப்போக்கில் புங்குடுதீவு இப்போ 30 வருஷத்துக்கு முதலெல்லாம் புங்குடுதீவில் கிட்டத்தட்ட ஒரு 40,000 50,000 மாடுகள் இருந்தது. தற்பொழுது இப்போ புங்குடுதீவில் கட்டாக்காளி மாடுகள்னு சொல்கிறதுக்கு சரியான குறைவு. அவ்வாறு அதே மாதிரி தான் வேலணையிலையும் இப்போ நாங்களும் எத்தனை வகையான முயற்சிகள் செய்து இப்போ இந்த இதுகளை தடுக்கிறதுக்கு இப்போ தான் இப்போ நடவடிக்கை எடுக்கப்படுற போலீஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிக்கிறோம். ஏன்னு சொன்னால் இப்போதைய காலப்பகுதியில் தான் இது கடுமையான நடவடிக்கை எடுத்து சட்ட நடவடிக்கை எடுத்து கொண்டு வராங்க. ஆனால் முன்னே இப்போ காலங்களில் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் சரியான குறைவு. என்ன காரணம்னு சொன்னால் அமையவில்லை. காரணம் என்னென்னு சொன்னால் ஆடு மாடுகளை வெட்டப்பட்ட பிறகு அவைகளை பிடிச்சி அவைகளை சாட்சி சொல்கிறதுக்கு சாட்சியாளர்கள் பெருசாக வருவதில்லை. ஆனால் Velanai பொறுத்த மட்டும் இப்போ இந்த கால்நடை வளர்ப்பு பெரிய ஒரு முக்கிய பங்களிப்பு செய்து வரும் வாழ்வாதாரமாக. இப்போ கிட்டத்தட்ட கடந்த ஒரு 2 வருஷத்தில் பால் உற்பத்தியும் கூடியிருக்கு. நல்ல இன பசுக்களும் அதிகரிச்சிருக்கு. ஆனால் இது இங்கத்தைய வாழ்வாதார மக்களுக்கு விவசாயம் மற்றும் கால்நடை ஒரு முக்கியமான வாழ்வாதாரம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த நல்ல இன பசுக்கள் வெட்டப்படுறது கடுமையாக கண்டிக்கணும். அது உண்மையாக எங்களோட இந்து மதத்து தர்மத்துக்கு சரியான ஒரு குற்றம்.
இனி வரும் காலங்களில் அது தடுக்கிறது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன், வன்மையாக கேட்டுக்கொள்கின்றேன்.